வணக்கம். இது வந்து இராணுவ ஸ்டோரிஸ்னு, மிலிட்ரி ஸ்டோரிஸ்னு சும்மா ஒரு ரெண்டு பார்ட் சொல்லியிருந்தேன். இது வந்து மூணாவது பார்ட்டு. எங்கள் குடும்பத்தில் உள்ள விஷயங்கள், பொதுவான சில விஷயம், மிலிட்ரி விஷயங்களை உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். எங்கள் ஃபேமிலியில் எங்கள் மேஜர் பெரியப்பான்னு ஒருத்தர் ராஜன் சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு வந்து மூணு பையங்க, மூணு பேருமே பையங்க தான். அவர் மேஜர், மிலிட்ரியில் மேஜராக இருந்து ரிட்டையர்ட் ஆனவர். எங்கள் அப்பா அவரெல்லாம் ஒரு செட்டாக ஒர்க் பண்ணாங்க. அவருடைய பையங்க மூணு பேருமே சைனிக் ஸ்கூலில் படித்தாங்க. உங்களுக்கு தெரியும், சைனிக் ஸ்கூல்னால் மிலிட்ரி ஸ்கூல். மிலிட்ரி ஸ்கூலில் படித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து குதிரை ஏற்றம், ரன்னிங்கு, ஸ்விம்மிங்கு, will வித்தை, எல்லா பாக்ஸிங்கு, கராத்தே எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அந்த பையங்க எக்யூப்டாக மிலிட்ரியில் சேருவாங்க. மிலிட்ரியில் சேர்ந்த உடனே அவங்களுக்கு வந்து இம்மிடியேட்டாக வந்து அவங்களுக்கு வந்து செகண்ட் லெஃப்டினெண்ட்டு, லெஃப்டினெண்ட்டு, அப்படியே கேப்டன் பதவி கொடுப்பாங்க. அப்புறமேட்டு அவங்க மூணு பேருமே மேஜராக இருந்தவங்க. மூணு பேருமே மேஜராக இருந்தவங்க. எப்படி கேளுங்க, ஒரே வீட்டில் மூணு மேஜர். அதில் ஒருத்தர் வந்து எங்கள் அப்பாவுடைய பேர், அந்த எங்கள் அண்ணனுக்கு ஜான் சவுந்தரபாண்டியன். எங்கள் அப்பா பேர் தான் ஜான் சவுந்தரபாண்டியன். அவருக்கு அந்த பேரே வச்சாங்க. அவர் வந்து ஜம்மு காஷ்மீரில் இருக்கும்போது டெரரிஸ்ட் அவரை சுட்டு கொன்னுட்டாங்க. சின்ன வயசில் ஒரு 25-30 வயசுக்குள்ளே இறந்துட்டார். எங்கள் பெரியப்பாவும் எங்கள் அப்பாவும் அடிக்கடி வந்து எங்கள் வீட்டில் வந்து மீட் பண்ணுவாங்க. மீட் பண்ணும்போது ரெண்டு பேருமே மிலிட்ரி விஷயங்களை பேசுவாங்க. ஆல்கஹால் கன்சியூம் பண்ணுவாங்க. நல்லா சிக்கன் மட்டன் எல்லாம் எங்கள் அம்மா செஞ்சு வச்சுருவாங்க. சாப்பிட்டுக்கிட்டு பேசுனாங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இங்கிலீஷும் ஹிந்தி தான். கேட்கவே அப்படியே அப்படியே மனசுக்கு அப்படி மத்தாப்பாக இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும். கிராமங்கள்லேருந்து போனவங்க தங்களை வந்து மிகச்சிறந்த வெள்ளைக்காரனுக்கு ஈக்குவல் ஆக்கிக்கிட்டாங்க. எப்படி பாருங்கள், இராணுவம் வந்து அந்த மாதிரி அவங்கள ஆக்கிருச்சு. சரி, இந்த இராணுவத்தில் என்னுடைய ஜிம்மு ஸ்டூடெண்ட் ஒரு பையன் செல்வராஜன் ஒரு பையன் போயிருந்தான். அவன் போயிருந்தப்ப நம்ம வந்து இதில் கார்கில் போரில் அவன் கலந்துக்கிட்டான். கார்கில் போரில் கலந்துக்கிட்டு அவன் ஜெயிச்சுட்டு லீவுக்கு திரும்ப வரும்போது அஸ்ஸாம்லேருந்து அவன் வந்தான். வரும்போது மூணு ட்ரெயின் ஒன்றா மோதிச்சு. கெய்சால்ன்ற ஒரு இடத்துல மோதிச்சு. அப்போ அந்த ட்ரெயின் மோதும்போது 99ஓ 2000ன்னு நினைக்கிறேன். அப்போ மோதும்போது பரிதாபமாக ட்ரெயின்லேயே செத்து போயிட்டாங்க. ஃபேனுக்கு மேலே அப்பர் பெர்த்தில் படுத்திருப்பான் போல், ஃபேனில் மாட்டி அப்படியே ஃபேன்லேயே அடிபட்டு இறந்து போயிட்டான். அவன் இறந்ததுக்கப்புறம் அவனுடைய திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதில் அவன் அந்த இறக்கிறதுக்கு முன்னாடி சாயங்காலம் லெட்டர் எழுதியிருக்கான். அன்புள்ள அயன் JPR Bose MABL master அவர்களுக்கு அப்படின்னு எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கேன். அது இன்கம்ப்ளீட்டட் லெட்ரு. அந்த லெட்டரை கொண்டு வந்தாங்க. இன்னும் என் பீரோவில் நான் பத்திரமா வச்சுருக்கேன். பாருங்கள், அன்ஃபர்கட்டபிள் ஈவெண்ட்ஸ் அதெல்லாம் இராணுவத்தில். சரி, இப்போ இந்த மிலிட்ரியில் எங்கள் அப்பா மிலிட்ரியில் இருந்தார். அவர்கிட்ட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா 6 லாங்குவேஜ் பேசுவார். இங்கிலீஷு, ஹிந்தி, தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாம் பேசுவார்.
இப்போ அவர் நோயே அவருக்கு நான் எங்களுக்கு தெரிஞ்ச வரையில நோய்வாய்ப்பட்டதே கிடையாது. சிக்குன்னு அவர் ரெஸ்ட் எடுத்ததே கிடையாது ஒரு நாளும் கூட. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா மிலிட்ரிக்காரனே சொல்லுவாங்க. அப்போ எங்களையெல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு பல தடவை எங்கள் வீட்டில் உள்ள எல்லா பேரையும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்ப்பார். ஹாஸ்பிட்டலில் வந்து உட்காந்துருப்பார், எங்களுக்கெல்லாம் எல்லா உதவியும் செய்வார். எப்படி இந்த மிலிட்ரிக்காரங்களுக்கு மட்டும் நோய் வர மாட்டேங்குது அப்படின்னப்ப, மிலிட்ரிக்காரங்களுக்கு மட்டும் எப்படி நோய் வர மாட்டேங்குது, எப்படி அவங்க எப்பயுமே ஃபிட்டாக இருக்காங்க, they are all right அப்படின்னு நினச்சா, அது என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒரு பையன், வேல்ராஜ்னு ஒரு பையன், மதுரையில் திருமங்கலத்துலேருந்து சொக்கநாதம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது எங்கள் ஜிம்முக்கு பக்கத்தில், கிராமத்துலேருந்து போன பையன். அவன் சொன்னான் என்கிட்ட, வேறு ஒன்றுமே இல்லை மாஸ்டர், 100 பேர் நாங்கள் இருக்கோம், 98 பேர் வர்றோம் காலையில், ஃபாலின் ஃபாலின் வாங்க ரெகுலர் ட்ரில்லுக்கு நாங்கள் ஓடணும், 5 ரவுண்டு 10 ரவுண்டு ஓடணும். ஓடின உடனே எங்களுக்கு வந்து drill march past left right left right நடக்கணும். அப்போ 2 பேர் மட்டும் போர்வையை போத்திட்டு வராங்க. அந்த 2 பேர் சொல்கிறாங்க, என்னப்பாச்சு உங்களுக்கு, வாட்டா பாட்டுன்னா, sir we are sick, I am sick அப்படின்றான். சிக்கா அப்படியா அப்படின்னா அவன் நல்லா அமிர்தாஞ்சனு, யூக்கலிப்டஸ் ஆயிலு, விக்ஸு எல்லாம் உடம்புல தடவிட்டு வராங்க. தங்களை வந்து சிக்குன்னு சொன்ன உடனே போய் சாப்பிட்டுட்டு படுங்கப்பா, போய் ரெஸ்ட் எடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் இந்த ஆஃபீஸர், மிலிட்ரி ஆஃபீஸர் என்ன செய்கிறாங்கன்னா, மற்ற 98 பேருக்கு இன்றைக்கி உங்களுக்கு ட்ரில்லு கிடையாது, போய் உட்காருங்க, உங்களுக்கு கிளாஸுன்னு இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, மிலிட்ரி ஸ்டோரிஸு அதை சொல்லுவாங்க. நீங்கள் 2 பேரும் ஓடுங்கடான்பாங்க கிரவுண்டில், 5லேருந்து 10 ரவுண்டு ஓடணும். இந்த பயலுக ஓடிட்டு வந்தாங்கன்னா எல்லச்சு வேர்த்து விறுவிறுத்து, இப்போ எப்படி இருக்கு, now how are you அப்படிமா, we are totally all right, போ குளிச்சுட்டு வா அப்படின்னா. அதுக்கப்புறம் அவங்களுக்கு எவனுக்குமே உண்மையிலேயே தலைவலி காய்ச்சல்னு எந்த பிரச்சனை வந்தாலும் அவன் வந்து சொல்லவே மாட்டான். சொன்னால் நம்மளை 10 ரவுண்டு ஓட விட்டுருவாங்க அப்படின்ட்டு அவன் யாருக்குமே சிக்குன்ற அந்த மனநிலையே வராது. இதை சைக்காலஜிக்கலாக மிலிட்ரியில் புகுத்திடுறாங்க ஒருத்தன் மனசில். நீங்கள் உங்களவே நீங்களே நினைங்க, இன்னைக்கு மனசு சோர்வாக இருக்கும், இன்னைக்கு கவலையாக இருக்கும், இன்னைக்கு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருக்குல்ல, இன்னைக்கு ரன்னிங் போக வேணாம், இன்னைக்கு ஜிம்முக்கு போக வேணாம், இன்னைக்கு காய்ச்சல் அடிக்கிற உடம்பு வலிக்கிற மாதிரி இருக்குல்ல, இன்னைக்கு ஃபீவரிஷாக இருக்குல்ல, இன்னைக்கு ஹெட்டேக்காக இருக்குல்ல, கொஞ்சம் படுத்துக்கிறோமா ரெஸ்ட் எடுத்துக்கிறோம்னா உடனே அப்படியே மனசு அப்படியே சரி படுத்துக்கிற ராஜா அப்படின்னு எழுந்துச்சு ஓடுங்க, நம்ம வந்துடலாம். ரைட்டா? இது ஒரு விஷயம். இப்போ இந்த இந்த நான் இது இந்த எல்லாம் சொந்தது. இப்போ நான் மிலிட்ரி விஷயங்களை சொல்லும்போது, மிலிட்ரியில் சின்ன வயசுலேயே இப்போ வந்து நம்ம நெப்போலியன் வந்து சின்ன வயசுலேயே வந்து அவன் வந்து அவனும் எங்கள் பெரியப்பா மையன் மாதிரி சைனிக் ஸ்கூல், மிலிட்ரி ஸ்கூலில் தான் படிக்கிறான். மிலிட்ரி ஸ்கூலில் படித்தா உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குதிரை ஏற்றம், போர் பயிற்சி, ஈட்டி எறியுது, கத்தி சண்டை, கம்பு சண்டை, பாக்ஸிங்கு எல்லாமே சொல்லிக் கொடுப்பாங்க. அப்படி செய்யும்போது இந்த பையன் சின்னதாக மிலிட்ரி ஸ்கூலில் படிக்கும்போதே இந்த நெப்போலியன் என்ன பண்ணுறான் பாருங்க, குட்டையை 4 அடி 11 அங்குலம்னு சொல்கிறாங்க, 5 அடி 6 அங்குலம்னு சொல்கிறாங்க. சரி, what ever it maybe. இவன் என்ன பண்ணுறான், சின்ன வயசுலேயே யார்ட்டையும் விளையாடாம இவனா பனியிலே ஸ்னோமேன் சொல்லுவாங்க. லண்டனில் நாங்கள் இருக்கும்போது பனியை எடுத்து ஒரு உருவம் செஞ்சு ஸ்னோமேன் அப்படின்னு வைப்பாங்க. அது மாதிரி விளையாட்டாக வைப்பாங்க. அது மாதிரி பனிக்கட்டியிலே சின்ன சின்ன உருவங்களை செஞ்சு இவன் இவன் சண்டை போட விடுவாங்க. இவன் சண்டை, அவன் சண்டை அப்படின்னு. இந்த இவன் சண்டை போடுறது தான் பின்னாடி வந்து இவன் உண்மையிலே பெரிய தலைவனாகி, பின்மை தளபதியாகி, வீரனாகி, சோல்ஜராகி, தளபதியாகி, மன்னனானா பாருங்க. அப்போ இவன் பண்ண ஃபைட்டுக்கெல்லாம் சின்ன பிள்ளையிலே இவன் இந்த ட்ரையல் பார்த்தான் பாருங்க, ரிஹர்சல் பார்த்தான் பாருங்க, அது இவனுக்கு பெரியதாக உதவுதுங்க. சின்ன வயசுலேயே இவன் என்னென்ன பிளான் பண்ணான் இவன் மனசுல, இப்படி சண்டை போடணும், இப்படி சண்டை போடணும், இப்படி வைக்கணும், இப்படி வைக்கணும், வழி செய்கிறான் பாருங்க. இந்த இந்த பிளான் எல்லாமே அப்படியே ப்ளூ பிரிண்ட் ஆகி இவன் மனசுல பதிஞ்சு பின்னாடி இவன் பெரிய மன்னன் ஆகும்போது ஒவ்வொரு எதிரிகளையும் இந்த மாதிரி தான் சண்டை போடுறான். எதிரிகளுக்கு 5 நிமிடத்தை கூட அவன் வாய்ப்பை கொடுக்க மாட்டான். சந்தர்ப்பத்தை மட்டும் நம்ம சரியான வகையில் பயன்படுத்திக்கணும். சந்தர்ப்பம் ஒரு தடவை தான் கிடைக்கும். அந்த சந்தர்ப்பத்தை நம்ம விட்டோம்னு வைங்க, அது போய் எதிரி கையில் சேர்ந்துக்கிறோம் அப்படின்றான். அதான் சொல்றாங்க, நெப்போலியன் வாய்ப்புகளை ஒரு நாளும் அவன் தவற விட்டதில்லை. வாய்ப்புகளை ஒரு நாளும் தவற, 5 நிமிடம் தானா அவனை எதுக்க வந்த ஜெர்மனையும் அந்த போலந்து மக்களும் 5 நிமிடம் தாமதமானதுலாம் தோத்து போயிட்டாங்களாம். ரொம்ப ரொம்ப காசியஸானவன், ரொம்ப பங்க்சுவலானவன், ரொம்ப சின்சியரானவன் நெப்போலியன். அதெல்லாம் போர் தந்திரம் அவனா உருவாக்கிக்கிட்டது, மிலிட்ரியில் படித்தது தான் அது காரணம். ரெண்டாவது, சின்ன பையன் ஒருத்தன் வந்துங்க இங்கிலாந்துல வந்து சின்ன பையன் ஒரு பையன் அம்மா பக்கத்தில் படுத்திருக்கான். படுத்திருக்கும் போது திடீர்னு ராத்திரியில் அவங்க அம்மா அவனை தேடி பார்க்குறாங்க, அவனை காணோம். பக்கத்தில் படுத்திருந்த பையனை எங்கடா காணோம் அப்படின்னு போய் கதவை திறந்து போய் பார்த்தா வெளியில அவங்க வீட்டுக்கு வெளியில தண்ணி தங்கி இருக்கு. தண்ணிக்குள்ள தவளையை கத்திக்கிட்டு இருக்கு குருள் குருள்னு. இவன் போய் பக்கத்தில் உட்காந்து அந்த தவளைகளை கவனிச்சுக்கிட்டே இருக்கான். அப்புறம் அவங்க அம்மா கிட்ட வந்து என்னப்பா செய்யற, உனக்கு பயமா இல்லையா அப்படின்னா, இந்த பையன் சொல்றான், பயம்னா என்னம்மான்ற. சின்ன வயசுலேயே பாருங்க, பயம்னா என்ன, இந்த சத்தம் எங்கேருந்து வருதுன்னு பார்க்க வந்தவன்ட்ட எனக்கு பயமா இல்லையா, அந்த இருட்டுக்குள்ள நீ உட்காந்துருக்கியா அப்படின்னா, பயம்னா என்னம்மா அப்படின்றான். அவன் தான் கப்பல் படை தளபதி நெல்சன்றவன். அவன் தான் 1815 வாட்டர்லூ போரில் நெப்போலியனை தோக்கடிச்சுவன். கப்பல் படையில் நெப்போலியன் தரையில் சரியான கில்லாடி, தரையில் லேண்டில் சரியான கில்லாடி. ஆனால் கப்பல் படையில் கொஞ்சம் வீக்கு. ஏன்னா இங்கிலாந்து வந்து தீவாக இருந்ததுனால அவங்க கப்பல்லே பிறந்து வளர்ந்தவங்க. அந்த கப்பற்படை தலைவர் நெல்சன் வந்து ஒரு கண்ணில் அவனுக்கு ஆற விட்டாங்க, இல்லை துப்பாக்கி வச்சு சுட்டுட்டாங்கன்னு தெரியல, ஒரு கண்ணு தான் அவனுக்கு தெரியும். பாருங்க அவன் எப்படிப்பட்ட திறமைக்காரன் பாருங்க. அவன் வந்து அந்த மாதிரி நெப்போலியனவே தோக்கடிச்சவன். அவன் சின்ன வயசுலேயே கேட்குறான், பயம்னா என்ன அப்படின்றான். எப்படி பாருங்க, பயமுறுத்தாமையே சின்ன பிள்ளையில வளர்க்குறது. பிறவியிலே பை பர்த்து. நான் சொன்னேன் பாருங்க, வீரம்ன்றது பை பர்த்து, பிறவியிலே வர்றது ஒன்று, பிறவியில வர்றது ஒன்று, வளர்க்குறது. அவனுக்கு பை பர்த்து வந்திருக்கு, சில பை குரோத்து, அவனுக்கு பை பர்த்து. ரைட்டு. இப்போ இந்த ரைட்டு. இப்போ இதே மாதிரி தான் நான் சொல்கிறேன். பை பர்த்து வீரம் யாருக்கு? அலெக்சாண்டருக்கு. அலெக்சாண்டருக்கு, நெப்போலியனுக்கெல்லாம் பை பர்த்து வீரம், பிறவிலே வீரம் அவங்களுக்கு. அந்த அலெக்சாண்டரு குதிரையில் போய்கிட்டு சாரட்லேருந்து அப்படியே ஜம்ப் பண்ணுறது, திரும்ப ஓடி வந்து குதிரை மேலே ஏறுறது, ரதத்தில் ஏறுறது, அந்த மாதிரி அந்த ஜம்ப் பண்ணுறது, சண்டை போடுறது, குதிரையில் போய்கிட்டே ஆரோ விடுறது, குதிரையில் போய் எதிரி ஆரோ விடுறது, குதிரையில் போகும்போதே வாளை வச்சு சுழட்டி வெட்டுறது. அப்போ அந்த இது அலெக்சாண்டர்கிட்ட சொல்கிறாங்க, அலெக்ஸ் நீ ஏன் இதில் போய் சேரக்கூடாது, நீ வந்து ஒலிம்பிக்கில் போய் கலந்துக்கிறக்கூடாது, வில்வித்தை தான் நீ தான் சிறப்பாக வில்வித்தை விடுற, கத்தி சண்டை போடுற, நீ ஈஸியாக ஜெயிச்சிடலாம்ல அப்படின்னு. அப்போ இவன் சொல்கிறேன், உண்மையிலே கலந்து கொள்வேன், இளவரசர்கள் மட்டும் கலந்து கொள்வதாக இருந்தால் நான் அந்த போட்டியில் கலந்து கொள்வேன். எப்படி? நான் மன்னன்டா, இளவரசன்டா, மன்னாதி மன்னன், உலகத்தை ஆள பிறந்தவன், மன்னர்களை வர சொல்ல, இளவரசர்களை வர சொல்ல ஜெயிக்கிறேன், சோல்ஜர்ஸ் சாதாரண ஆள்கிட்ட போய் சிப்பாயிட்ட போய் நான் ஜெயிக்க மாட்டேன். எப்படி பாருங்க, பிறவியிலே வீரம் அதெல்லாம். ரைட்டு. இப்போ இந்த எகிப்து உங்களுக்கு தெரியும், கிளியோபட்ரான்னா தெரியும், உலக அலை கிளியோபட்ரா. கருப்பு நிறத்தை சேர்ந்தவ, கருப்பாக இருப்பா, கழுத பாலில் தான் குளிச்சான்னு சொல்லுவாங்க. அது என்ன உண்மையாக தெரியல. கழுத பாலில் குளிச்சா ஒரே அழகாக இருப்பா, வலு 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 வலுன்னு ஒரே சைனிங்காக இருப்பா, ஆண்களே மயக்கிற அளவு இருப்பா, எப்போ பார்த்தாலும் வாசனை திரவியங்களை மேலே சூட்டிக்கிடுவா. ஆண்களுடைய வழுக்க தலையில கூட முடி முளைக்கிறதுக்கான தைலங்களையெல்லாம் கூட அவ செஞ்சிருந்தாங்க. ஹெர்பல்லே மெடிசன் நிறைய செஞ்சிருப்பாங்க, அழகு குறிப்புகள். இன்னைக்கு வந்து பியூட்டிஷியன் இந்த ஸ்பா இந்த இதெல்லாம் வைக்கிறாங்க பாருங்க, நேச்சுரல்ஸ்லாம் வைக்கிறாங்கல்ல, இதெல்லாம் முதலே செஞ்சவ இந்த கிளியோபட்ரா. இந்த கிளியோபட்ராட்ட என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டினா, அவள் வந்து அரசர் பரம்பரையிலேருந்து வந்தவனால அவங்க அப்பாவுக்கு அடுத்து அவள் தான் அரசி ஆகிறா. ஆனால் அந்த அரச மகுடம் வந்து வேற ஒருத்தர்ட்ட போயிடக்கூடாதுன்றதுக்காக சொந்த தம்பியவே கல்யாணம் முடிக்கிறா. அவங்க அப்பா பேர் தாலமி, கூட பிறந்த தம்பியவே கல்யாணம் முடிக்கிறா. கல்யாணம் முடிச்சா சும்மா அவனை ஒரு டம்மிக்கு வச்சுக்கிட்டு இவ வந்து இளவரசி ராணியா இருக்கா. 7 மொழி பேச தெரியுங்க, பயங்கரமான அறிவாளி. ஹெர்பலில் எல்லா விஷயமும் தெரியும், 7 மொழிகள் தெரியும். ரெண்டாவது அவன்கிட்ட ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டி, செம்ம ஃபைட்ரு, செம்ம ஃபைட்ருங்க. எத்தனை பேர்னாலும் சமாளிச்சிருவா அவ. அப்போ அவள் வந்து ஒரு பூமியில் காதை கீழே வச்சு கேட்டான்னா தூரத்தில் எந்த தூரத்துலேருந்து படம் வருது, எத்தனை குதிரை வருது, எத்தனை சோல்ஜர்ஸ் வராங்க, எந்த பக்கத்துலேருந்து வர்றாங்க, இன்னும் எவ்வளோ நேரத்தில் வந்துடுவாங்கன்னு கரெக்டாக அக்யூரேட்டாக சொல்லுவாங்க.
சும்மா அழகினா வந்து ஒரு மேனா மேனா மினுக்கி உட்கார்றது கிடையாது. அழகுன்னா அதோட அறிவு. அதனால தான் சீசரை காதலிச்சு எகிப்துக்கு ராணியாக இருந்தார், ரோமுக்கு ராணியாக இருந்தார். சீசர் இறந்த உடனே மார்க் ஆண்டனியே கல்யாணம் முடிச்சிட்டா. அடுத்து மார்க் ஆண்டனி வந்தான் சீசருக்கு அடுத்து. சீசரை கொண்டுட்டு அவனே ஆண்டனி வா அப்படின்னு சொல்லி உன்னையும் கல்யாணம் முடிச்சுக்கிறேன் அப்படின்னு. எவ்வளோ பெரிய அறிவாளி பாருங்க. இதெல்லாம் வரலாற்றில் முக்கியமான விஷயங்கள். உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் மற்ற விஷயங்களை நான் அடுத்த தொகுப்பில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். என் வாட்ஸ்அப் கொஞ்சம் கூட்டுங்க ப்ளீஸ். Good night.